லைனிங் ப்ளவுஸில் பேக் பார்ட் எப்படி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொக்கி பகுதியில் மார்பு சுற்றளவு எடுத்துக்கோங்க. எவ்வளோ அளவு இருந்தாலும் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச் வச்சுக்கோங்க. புதுசாக கற்றுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றரை இன்ச் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு இன்ச் தான் எடுத்துக்கிறேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பத்தரை இருந்துச்சு, பதினொன்றரை எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா உங்களோட அளவு ப்ளவுஸை வச்சு பேக்கில் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து டாட்லேருந்து மேலே ஷோல்ட்ரு எண்டு வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அந்த ஒரு இன்ச்சு எதுக்கு அப்படின்னா கீழே ஆஃப் இன்ச்சு மடிச்சடிக்கிறதுக்கும் அரை இன்ச்சு ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கும் நம்ம எடுத்துக்க போகிறோம். எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா கரெக்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ரெடி அளவு எடுத்திருந்தாலும் கரெக்டாக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஸ்கேலில் கோடு போட்டுக்கோங்க. உங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கழுத்தகலம் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தகலம் இந்த ப்ளவுஸில் ரெண்டே கால் மார்க் பண்ணியிருந்தேன். ஷோல்ட்ரு வந்து மூணு மார்க் பண்ணியிருந்தேன், மூணு இன்ச்சு. கீழே வந்து ஆஃப் இன்ச்சுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நம்மளோட தையல் கீழே இருக்குது பார்த்தீங்களா, நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அது மாதிரி கவனமாக மார்க் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு எண்டு ப்ளவுஸோட இடுப்பு லாஸ்ட் எண்டை வச்சுட்டு ஆம்கோல் பகுதிக்கு கரெக்டாக வந்து பேக்கில் இருக்கிற ஆம்கோலோட ஸ்லீவ் இது பண்ணிங்கன்னா கரெக்டாக நமக்கு கிடச்சிரும். பாக்ஸ் போட்டுட்டு நம்ம ஆம்கோல் எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதில் வந்து பகுதி அளவை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சென்ட்ரு பாயிண்டில் ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது மாதிரி கர்வ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சு மடிச்சடிக்கிறதுக்கு விட்டுட்டு உங்களோட கழுத்தில் மீதி உள்ள துணி இருக்குது பார்த்தீங்களா, நான் வச்சுருக்க மாதிரியே வச்சு மேலே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ரெண்டே கால் கரெக்டாக நம்ம கழுத்தோட அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் போட்டுட்டு ஸ்லீவை சாரி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டு அதே ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நீங்கள் ரவுண்ட் நெக் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அழகாக கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி துணியை எடுத்துருங்க. இது மாதிரி கட் பண்ணும் போது நம்மளோட கழுத்து பகுதிக்கிட்ட வரும்போது கத்திரிக்கோல் கரெக்டாக வந்து கத்திரிக்கோலை எடுக்காமல் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த வளைவு நமக்கு அழகாக கிடைக்கும். பிகினஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சென்டரில் வந்து ஒரு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு துணியை நகர்த்துங்க. இல்லை அப்படின்னா துணி நகர்ந்துக்கும், உங்களோட அளவு வந்து கண்டிப்பாக மாறும். அதனால் பின் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. துணியை நகர்த்தாமல் துணியோட வாட்டத்துக்கு நீங்கள் போய் துணியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.